அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 5ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகளோட ரிவிஷன் பண்ணிடலாம். உலக செவித்திறன் தினம் மார்ச் 3ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. வங்கி கணக்கு தொடங்கவும் புதிய சிம் கார்டுகளை வாங்கவும் சுய விருப்பத்தின் அடிப்படையில் ஆதாரை அடையாள ஆவணமாக பயன்படுத்தும் வகையில் கொண்டு வரப்பட்ட அவசர சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒப்புதல் அளித்துள்ளார். மும்பையின் செம்பூரிலிருந்து ஜேக்கப் சர்க்கிள் இடையே மோனோ ரயில் இரண்டாம் கட்ட சேவை தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் முதல் கட்டம் 2014இல் தொடங்கப்பட்டது. இதுதான் நாட்டின் முதல் மோனோ ரயில் திட்டமாகும். பகவான் மகாவீர் அஹிம்சா புரஸ்கார் விருதுக்கு அபிநந்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஒடிசா மாநில லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவராக அஜித் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் பிரம்மாண்ட ராமர் சிலை அமைப்பதற்கு தொழில்நுட்ப உதவி கோருவது தொடர்பாக குஜராத் அரசுடன் உத்தரப்பிரதேசம் விரைவில் ஒப்பந்தம் செய்ய உள்ளது. பல்கேரியாவில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்த போட்டியில் இந்திய வீரர் பஜ்ரங் புனியா தங்கம் வென்றார். 65 கிலோ பிரிஸ்டர் பிரிவில் தங்கம் வென்றார். அமெரிக்காவின் தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் தயாரித்துள்ள விண்வெளி வீரர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய புதிய விண்கலம் டிராகன் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வெற்றிகரமாக சென்றடைந்தது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் 7195 பேர் நாட்டிய நிகழ்ச்சி கின்னஸ் சாதனை படைத்தது. கர்ப்பிணிகளுக்கு அம்மா தாய்சேய் நல பெட்டகம் வழங்கும் திட்டம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மார்ச் 4 தொடங்கி வைத்தார். American Institute of Aeronautics and Astronautics சார்பில் 2019க்கான missile system award doctor G Satish ரெட்டிக்கு வழங்கப்பட்டது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். சமீபத்தில் முதல்வர் எந்த மாவட்டத்தில் மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வைத்தார்? சமீபத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி எந்த மாவட்டத்தில் மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வைத்தார்? ராமநாதபுரம். ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாயல்குடி அருகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூக்கையூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு மீன்பிடி துறைமுகத்தை தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து திறந்து வச்சிருக்காங்க. இதோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னா 113.90 கோடி. முதல்வர் அம்மா உணவகத்தில் யாருக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்? ஸோ முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அம்மா உணவகத்தில் யாருக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்? பதிவு செய்த கட்டிட தொழிலாளர்கள். ஸோ சென்னையில் இந்த திட்டம் வந்து சென்னையில் மட்டும்தான். சென்னையில் பணிபுரிகிற கட்டுமான தொழிலாளர்களுக்கு, அதாவது பதிவு செய்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு விலையில்லா உணவு வழங்கும் திட்டத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து மார்ச் 4ஆம் தேதி தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது அம்மா உணவகத்தில் மட்டும்.
2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ரந்தீர் சிங். ஸோ இந்தியாவை சேர்ந்த ரந்தீர் சிங் தான் இந்த 2022 நடைபெறக்கூடிய ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி வந்து எங்கே நடைபெற போகுது அப்படின்னா சீனாவில் நடைபெற போகுது. சிறப்பு ஒலிம்பிக் 2019 எங்கு நடைபெற உள்ளது? ஸோ சிறப்பு ஒலிம்பிக் 2019 எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா UAE, United Arab Emirates, ஐக்கிய அரபு நாடுகளில் நடைபெற உள்ளது. அங்கே அபுதாபியில் நடைபெற உள்ளது இந்த சிறப்பு ஒலிம்பிக் 2019. உலகிலேயே அதிவேகமாக செல்லக்கூடிய ஓட்டுநர் இல்லாத காந்த மிதவை ரயிலை தயாரிக்கும் நாடு எது? ஸோ உலகிலேயே அதிவேகமாக செல்லக்கூடிய ஓட்டுநர் இல்லாத காந்த மிதவை ரயிலை தயாரிக்கும் நாடு எது? சீனா. ஸோ சீனா தான் உள்நாட்டிலேயே ஒரு தயாரிக்கப்பட்டு வர்ற மணிக்கு 200 கிலோமீட்டர், ஸோ மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ஓட்டுநர் இல்லாத அதிவேக காந்த மிதவை ரயில்களை வந்து வரும் 2020ஆம் ஆண்டு வந்து இயக்க இருக்கிறதா சீனா வந்து திட்டமிட்டிருக்குது. அதாவது 2020ஆம் ஆண்டுக்குள்ள இயக்க இருக்கிறதா திட்டமிட்டிருக்குது. குற்ற வழக்கில் சிறப்பாக துப்பறிந்ததற்கான விருது பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? ஸோ குற்ற வழக்கில் சிறப்பாக துப்பறிந்ததற்கான விருது பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? ஸோ ஏ மற்றும் பி இதுதான் கரெக்டான ஆன்சர். அதாவது மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா இந்த இரண்டு மாநிலங்களும் தலா 11 விருதுகள் வந்து வாங்கி இந்த குற்ற வழக்கில் சிறப்பாக துப்பறிந்ததற்கான விருது பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் டோட்டலாக 101 பேருக்கு வந்து இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதில் மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா வந்து தலா 11 விருதுகள் வந்து வாங்கி முதலிடம் வகிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎன் ராஜஸ்தான். ஸோ உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் தான் ரெண்டாவது இடம் வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடம் நம்ம தமிழ்நாடு வந்து பெற்றிருக்கிறாங்க. இந்தியா அகுலா ரக நீர்மூழ்கி போர்க்கப்பலை எந்த நாட்டிடம் இருந்து வாங்க உள்ளது? ஸோ இந்தியா அகுலா ரக நீர்மூழ்கி போர்க்கப்பலை எந்த நாட்டிடமிருந்து வாங்க உள்ளது? ரஷ்யா. ஸோ ரஷ்யாட்டிருந்து தான் புதுசாக ஒரு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் புதுசாக ஒரு 6 நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்கிறதுக்காக கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து ஒப்புதல் அளித்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரஷ்யாட்ட இருந்து அகுலா ரக நீர்மூழ்கி போர்க்கப்பலை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருக்காங்க. இதோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னா 21,265 கோடி. ஓகேங்களா, இந்த மதிப்பு வந்து 21,265 கோடி மதிப்பில் வாங்க போறாங்க. இந்த புதிய நீர்மூழ்கி கப்பலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ரா 2 அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்க திட்டமிட்டிருக்காங்க. சக்ரா 2.
ஆல்ரெடி சக்ரா 3 அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாட்ட குத்தகைக்கு வாங்கின நீர்மூழ்கி கப்பல் நம்மள்கிட்ட இப்போ இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு இந்த புதுசாக வாங்க போகிற நீர்மூழ்கி கப்பலுக்கு சக்ரா 2 அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா 2025 இந்தியாவிட்ட ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால் இந்த ரஷ்யாட்ட ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40,000 கோடி மதிப்பீட்டில் அதிநவீன S-400 ரக ஏவுகணைகளை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2018 அக்டோபரில் வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் இந்த நியூஸ் பேப்பர்ல வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தாங்க. உலகின் முதல் பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? உலகின் முதல் பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? சீனா. ஸோ சீனா தான் உலகத்தில் முதல் பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. சீனால ஜின் குவா அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம் தான் இதை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த பெயர் என்ன, அந்த பெண் ரோபோ வாசிப்பாளரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜின் ஜியோ மெங். ஜின் ஜியோ மெங் அப்படிங்கிற ஒரு பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சீனாவோட ஊசன் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் 2018 நவம்பர்ல வந்து நடைபெற்ற ஒரு உலக இணையதள மாநாட்டில் 2 ஆண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை இந்த ஜின் குவா நிறுவனம் தான் அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்டே ஆண் செய்தி ரோபோ வாசிப்பாளரை வந்து அறிமுகம் செஞ்சுட்டாங்க. இப்போ பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. W first என்ற சக்தி வாய்ந்த தொலைநோக்கியை உருவாக்கும் நாடு எது? W first என்ற சக்தி வாய்ந்த தொலைநோக்கியை உருவாக்கும் நாடு எது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவோட நாசா தான் இந்த W first அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கியை வந்து உருவாக்குறாங்க. இந்த W first தொலைநோக்கி வந்து 2025 வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த W first அப்படின்னா என்ன அப்படின்னு வைட் ஃபீல்டு இன்ஃப்ராரெட் ஆய்வு தொலைநோக்கி அப்படின்னு சொல்லலாம். இந்த தொலைநோக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய மண்டலத்துக்கு வெளியே இருக்கிற ஒரு 1400 புதிய புறக்கோள்களை வந்து கண்டுபிடிக்கும் அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால 1990ல வெளியிடப்பட்ட ஹப்பிள் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கியை விட 100 மடங்கு சக்தி வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளியில் படித்து 80% மேல் மதிப்பெண் எடுக்கும் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டேப்லெட் வழங்க உள்ள மாநிலம் எது? அரசு பள்ளியில் படித்து 80% மேல் மதிப்பெண் எடுக்கும் 10, 11, 12 மாணவர்களுக்கு டேப்லெட் வழங்க உள்ள மாநிலம் எது? டெல்லி. ஸோ டெல்லியில் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உள்ள பட்ஜெட்டில் 26% வந்து கல்விக்காக ஒதுக்கியிருக்கிறாங்க. அதாவது டோட்டல் பட்ஜெட் வந்து எவ்வளோ அப்படின்னா 60,000 கோடி. அதில் 15,600 கோடி வந்து கல்விக்காக மட்டுமே வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. அரசு பள்ளியில் படித்து 80% மேலே மதிப்பெண் எடுக்கிற 10, 11, 12 இந்த மாணவர்களுக்கு வந்து டேப்லெட் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. அது போக 7ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் 80% ஓட தேர்ச்சி அடைகிற மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டுதோறும் 2500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. 2019க்கான இன்க்ளூசிவ் இன்டர்நெட் இண்டெக்ஸில் இந்தியா எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது? ஸோ 2019க்கான இன்க்ளூசிவ் இன்டர்நெட் இண்டெக்ஸில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? 47. ஸோ 47வது இடத்தை வந்து இந்த இன்க்ளூசிவ் இன்டர்நெட் இண்டெக்ஸ், அதாவது உள்ளடக்கிய இணைய குறியீட்டில் வந்து 47வது வந்து இடத்தை வந்து பிடிச்சிருக்குதாங்க. ஃபர்ஸ்ட் இடம் என்ன அப்படின்னா ஸ்வீடன் நாடு வந்து ஃபர்ஸ்ட் இடம், செகண்ட் வந்து சிங்கப்பூர், மூன்றாவது வந்து அமெரிக்கா. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 100 நாடுகள் தான். ஸோ இந்த 100 நாடுகளில் 47வது இடத்தை நம்ம இந்தியா வந்து பிடிச்சிருக்குது. தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த வங்கி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள வங்கி எது? ஸோ தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த வங்கி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள வங்கி எது? Indian bank. So Indian bank தான் தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த வங்கி விருதுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள ஒரு வங்கி அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக இந்த பெஸ்ட் பேங்க் அவார்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்கள் சுய உதவி குழுக்கள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு அதிக அளவில் உதவி பண்ணதுக்காக இந்த விருதை வந்து கொடுக்குறாங்க. ஒன் நேஷன் ஒன் கார்டு என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஒன் நேஷன் ஒன் கார்டு என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி. ஸோ முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா ஒன் நேஷன் ஒன் கார்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து ஒரு ஏடிஎம் கார்டு வித் என்ன அப்படின்னா போக்குவரத்துக்கு யூஸ் பண்ணுற ஒரு கார்டாகவும் பயன்படுத்திக்கலாம். அதுதான் ஒன் நேஷன் ஒன் கார்டு அப்படிங்கிறது. நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டு அப்படின்னு கூட சொல்லலாம். National common mobility card NCMC அப்படின்னு கூட சொல்லலாம். இதை வந்து ஏடிஎம்மாவும் யூஸ் பண்ணிக்கலாம், வங்கியிலிருந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த திட்டத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து மார்ச் 4ஆம் தேதி வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி சீனாவில் நடைபெற உள்ளது. இது எத்தனையாவது ஆசிய விளையாட்டுப் போட்டி? ஸோ 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி சீனாவில் நடைபெற உள்ளது. இது எத்தனையாவது ஆசிய விளையாட்டுப் போட்டி? 19வது ஆசிய விளையாட்டுப் போட்டி. 2018 18வது ஆசிய விளையாட்டுப் போட்டி இந்தோனேஷியாவில் நடந்துச்சு, ஜகார்த்தால நடந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து 19வது ஏசியன் கேம்ஸ் வந்து 2022 வந்து சீனாவில் நடைபெற போகுது. சீனாவில் ஹாங்ஸ்பர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடைபெற போகுது. இதுல கிரிக்கெட் போட்டியும் சேர்க்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. இந்த ஆசிய விளையாட்டுப் போட்டியில கிரிக்கெட் போட்டிகளும் சேர்க்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்கிறாங்க. போல்ட் QIT என்ற திட்டத்தை ராஜ்நாத் சிங் எங்கு தொடங்கி வைத்தார்? போல்ட் QIT என்ற திட்டத்தை ராஜ்நாத் சிங் எங்கு தொடங்கி வைத்தார்? அசாம். ஸோ அசாமில் தான் பார்டரில் இந்த போல்ட் QIT அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த போல்ட் QIT அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா border electronically dominated QRT interception technique அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்தியா பங்களாதேஷ் எல்லைப்பகுதியில் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பாதுகாப்பு, ஓகேங்களா, எலக்ட்ரானிக்கலி பாதுகாப்பு ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
யுவ விக்யானி காரியகிராம் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ள அமைப்பு எது? ஸோ யுவ விக்யானி காரியகிராம் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ள அமைப்பு எது? இஸ்ரோ. ஸோ நம்ம இஸ்ரோ தான் இந்த யங் சயின்டிஸ்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய யுவ விக்யானி காரியகிராம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9th standard படிப்பாங்க இல்லையா, அவங்கள ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பேஸ் சயின்ஸ் சம்மந்தமாகவும் ஸ்பேஸ் டெக்னாலஜி சம்மந்தமாகவும் ட்ரெயின் பண்ணுற ஒரு திட்டம் தான் இந்த யங் சயின்டிஸ்ட் ப்ரோக்ராம் சொல்லக்கூடிய யுவ விக்யானி காரியகிராம் அப்படிங்கிற ஒரு திட்டம். அது எந்த டைம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸில். ஓகேங்களா, சம்மர் ஹாலிடேஸில் தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. வியட்நாமுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? வியட்நாமுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னா பிரணய் குமார் வர்மா. ஸோ பிரணய் குமார் வர்மா தான் வியட்நாமுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விகளுக்கு பதில்கள் பார்க்கலாம். தாய்லாந்து தேசிய நீர்வாழ் உயிரினமாக எதை அறிவித்துள்ளது? சியாம் சண்டை மீன். ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வென்ற அணி எது? விதர்பா அணி. இன்றைய கேள்விகள், நேட்டோவில் சமீபத்தில் இணைந்துள்ள நாடு எது? ஸோ நேட்டோவில் சமீபத்தில் இணைந்துள்ள நாடு எது? இரண்டாவது கேள்வி, 10வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? 10வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.